எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். பௌதிக உடலில் வந்து மூட்டை பகவான் இருந்தப்பயே சாம்பிராணி சாமிக்கு உணர்த்திருக்காரு. அந்த கர்மா நீக்கத்தை பற்றி ரகசியமான தகவலை வந்து வெளிப்படையாக உணர்த்திருக்காருங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரிப்பு வந்து சாம்பிராணி சாமி வந்து மூட்டை பகவானோட பேசிக்கிட்டு இருந்தப்ப மூட்டை பகவான் சொல்லியிருக்காங்க, இலை உன்னை என் தம்பின்ட்டு கும்பிடுவாங்கடா, கர்மா உனக்கு ஏறுண்டா அப்படின்னு டைரக்டாகவே சொல்லியிருக்காருங்க. அந்த மாதிரி சில அனுபவங்கள்லாம் அவருக்கு ஏற்படுத்தியிருக்காருங்க. இது வந்து அவருடைய பௌதிக நிலை மறைவிற்கு பின் இந்த காட்சி உண்மை என்று சாம்பிராணி சுவாமிக்கு உணர்த்தப்பட்டது. அதே மாதிரி வந்து மூட்டை பகவான் மறைந்த பிறகு, அதாவது பிரபஞ்ச ஐக்கியமான பிறகு, தன்னுடைய இருப்பை மறைத்து கொண்டு இந்த பிரபஞ்சத்திலே ஐக்கியமான பிறகு மூட்டை பகவானுடைய வார்த்தைகள் பலித்ததை அவர் அப்படியே உணர்ந்தாருங்க. அவர் வந்து பல பேர் வந்து அவர் காலில் விழுந்து தரிசனம் பண்ணாங்க. அவரும் மகிழ்ச்சியோடு அந்த தரிசனத்தெல்லாம் அந்த அந்த காலில் விழுந்த பக்தர்களோட கர்மாவெல்லாம் அவர் தெரிஞ்சு ஏற்றுக்கலனாலும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறப்ப அந்த கர்மாக்கள் இவருக்கு வந்ததுங்க. அது எப்படி வெளிப்படையாக அவருக்கு தெரிஞ்சதுன்னா, இவர் நல்ல ஆரோக்கியமாக இருந்த சாம்பிராணி சுவாமி அவருக்கு திடீர்னு காலில் பயங்கரமான வீக்கம் ஏற்பட்டதுங்க. அதில் நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவர் சன்னதிக்கு வந்தப்போ பார்த்துருப்ப பார்த்துருப்பீங்க. காலில் பயங்கரமான புண்ணு மாதிரி வந்து வீக்கம் மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப அவஸ்தைப்பட்டாருங்க. அப்போ தான் வந்து மூட்டை பகவான் சொன்னதை அவர் உணர்ந்தாருங்க. இருந்தாலும் சாம்பிராணி சுவாமி அதை பற்றி கவலைப்படலைங்க. நாம் செய்கின்ற தொண்டு மக்களுக்கு தானே, மக்களுடைய கர்மா நமக்கு வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு தான் இருந்தாருங்க. இருந்தாலும் பக்தர்களோட அன்பு தொல்லைனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாருங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறப்ப இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் பாருங்கள், அதுலேயும் ஒரு மூட்டை பகவானோட ஒரு ஒரு ஆற்றல் பாருங்கள், ஒரு அதிசய அமானுஷ்ய விஷயம் இருக்குது பாருங்கள். இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் வந்து ஒரு நாளைக்கு திடீர்னு என்ன பண்ணாராம், அங்கே பக்கத்தில் இருந்த நர்ஸை வந்து வெளியில் போக சொல்லிட்டு ஒரு சேர் எடுத்து போட்டு சாம்பிராணி சாமி உட்கார்ந்துருந்த கட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு சேர் எடுத்து போட்டு அந்த டாக்டர் சொல்கிறாராம், சாமி உங்களை சாம்பிராணி சுவாமி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் உங்கள்கிட்ட நான் வெளிப்படையாக வந்து சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நீங்கள் கும்பிட்ற அதே மூட்டை பகவானை தான் நானும் கும்பிட்டுட்டு இருந்தேன், கும்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு ட்ரிப்பு மூட்டை பகவான் வந்து பௌதிக உடலோடு இருக்கப்ப நான் கணக்கன்பட்டிக்கு போனப்போ அப்போ நான் வந்து டாக்டர் கிடையாது, டாக்டருக்கு வந்து படிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, டாக்டர் சீட்டு கிடைக்கும்னு நான் கனவுல நினச்சி பார்க்கல. திடீர்னு வந்து அங்கே ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்களெல்லாம் விரட்டி விட்டு நான் வந்து ஓடுற மாதிரி இருந்தேங்க. என்னை கூப்பிட்டு, இல்லை வாடா, நீ மருந்துக்கு படிடா, நீ மருந்துக்கு படிடா அப்படின்னாருங்க. எனக்கு அதோட அர்த்தம் வந்து டைரெக்டாக போய் வெளிப்படையாக எனக்கு என்னால் உணர உணர முடியலங்க. ஆனால் வந்து அந்த காலப்போக்கில் தாங்க நான் வந்து எனக்கு வந்து மருத்துவம் படிக்கலாம்னு எனக்கு தோணுதுங்க. அப்போ நான் வந்து டிகிரி கூட நான் வந்து அதாவது அப்போ நான் இருந்தது வந்து ஒரு சாதாரண லெவலில் தான் இருந்தேன். டிகிரியை கூட நினச்சி பார்க்கலங்க, சாதாரண ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி கூட நினச்சி பார்க்கலங்க. அப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு நாள் வந்து எனக்கு மனதில் உதிச்சதுங்க, இது மாதிரி சாமி சொன்னாங்கல்ல, நீ மருந்துக்கு படின்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு எனக்கு மைண்டில் எனக்கு எனக்கு பகவானே உணர்த்தப்பட்ட மாதிரி உணர்த்தின மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் நான் வந்து எனக்கு வந்து எம்பிபிஎஸ் சீட்டு வந்து கிடைக்கும் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க. நாங்களாம் வந்து ஃபார்வேர்ட் காஸ்ட்டு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கினாலும் எங்களுக்கு கிடைக்கிற இது இல்லை. ஆனால் எப்படியோ பாருங்கள், அது வந்து எனக்கு அது கிடைச்சதுங்க. எப்படி வந்து கிடைச்சதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியலைங்க. இப்போ நான் வந்து ஒரு பெரிய டாக்டராக இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து காலே எடுக்க வேண்டியது, உங்களுக்கு இந்த வந்திருக்கிற இந்த கட்டி வந்து சாதாரண இது இல்லை, அது பெரிய விஷயம். அது காலே எடுக்க வேண்டியது, முழங்காலுக்கு கீழே வந்து முழங்கால்லேருந்து பாதம் வரையும் எடுக்க வேண்டிய கட்டம். இருந்தாலும் நான் மூட்டை பகவானை ப்ரே பண்ணதுனால எனக்கு ஒரு அமானுஷ்ய ஆற்றல் எனக்கு உணர்த்தினது, எனக்கு ஒரு அமானுஷ்ய அசரீரி மாதிரி கேட்டது. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து உங்கள் காலை எடுக்க வேண்டியதில்லை, அதை மட்டும் சரி பண்ணிடலான்ட்டு ஒரு அசரீரி மாதிரி கேட்டதுங்க. அது மூட்டை பகவானோட குரல் தான் அது. அந்த அசரீரியை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு வைத்தியம் பண்ணேன், இப்போ உங்களுக்கு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த சாம்பிராணி சுவாமி மூட்டை பகவானது அதிசயங்களையும் ஆற்றல்களையும் எண்ணி வியந்தாருங்க. இதெல்லாம் அவரே சொல்கிறாருங்க. வாங்க நம்ம கேட்போம்.
இந்த கர்ம வினைகள் எப்படின்னு கேட்டேன்னா, தோட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன சாமிக்கு தம்பியா அண்ணனா சொல்லி என் காலில் வந்து கருமனை விட்டாங்க. சாமி அப்பயே என்கிட்ட சொன்னார், இல்லை சாம்பிராணி, நான் பதினேழாவது பிறகு சரீரம்டா, கூடு விட்டு கூடுவாயே, என்னை பதிமூணாவது அவதாரம் சொன்னார். அது என்னன்னு கேட்டால், சாமி பதினேழாவது பிறகு சரீரம் கூடு விட்டு கூடுவாரு, என்னை பதிமூணாவது அவதாரம் சொன்னார்னா சாமியை சொல்லிட்டார், நேரம் வருவான்டா, லேய் நேரம் வருவேன், நீங்கள் சாமிக்கு தம்பி அண்ணனா ஒன்றும் காலில் விழுந்து கருமாக்கள் விட்டுருவேன், நான் கேட்பேன், நீ செருக்க.
சமக்க முடியாது சாமி அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டாரு. நான் சமந்தேன். ஆஸ்பத்திரியில் வந்து ஆறு மாதம் படுப்பாச்சு. அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிறக்க போதும். டாக்டரை கூப்பிட்டு கேட்குறேன், என்ன டாக்டரை வார போகிற கட்டு போடுற ஒன்றும் ஆற மாட்டேங்குதுங்க. என்ன உடனே அந்த டாக்டர் நர்ஸ் அங்கே போய் சொல்லிட்டு சேரை போட்டு பக்கத்தில் உட்காந்து இப்படி உட்காந்தாரு. உங்கள் மூட்டை சாமிட்டு தான் நான் வந்தேன்.
ஆயிரம் பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க வேப்பமரத்தில். என்னை பார்த்தாரு, போய் மருத்துவம் பெறானாருன்னா அமெரிக்கா டாக்டர். எடுக்க வேண்டிய காலை நான் கட்டு போட்டு ஆற்றிக்கிட்டு இருந்தேன். காலையில் ஒரு கட்டு, சாயந்தரம் விட்டு, காலையில் ஒரு கட்டு போடு, சாயந்தரம் கட்டு போடணும்னா அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிறக்க போகுது. நான் என்ன பண்ணுச்சேன், காலையில் போடுற கட்டை சாயந்தரம் கட்டு போட்டு போய் தோட்டத்தில் போய் அவுத்து போட்டேன். சாத்தி நீ யாருண்ணே உடனே மோகன் ஈஸ்வரா பார்த்து விளக்கப்பத்து குச்சி கூட கொஞ்சம் பெருசாக என் உடம்பு ரொம்ப ஒல்லியாயிடுச்சு. காலில் என்ன சாமி மாதிரி பிளாஸ்டிக் யாரும் கட்டுங்க சாம்பிராணி போட்டேன். அங்கனே நின்று போடுங்க சாமி. மோகன் சொல்கிறார், சாம்பிராணி இங்கே நின்று போடு, எங்கே போட சாம்பிராணி ஐயா முதல் சாம்பிராணி நான் ஐயா போடுவேன். அதை கரூர் இரும்பு கடைக்காரர் வாங்கி கொடுத்த காரு ஜீவச்சா, அந்த காருக்கு நான் பூஜை போடுறேன். சுற்றி எல்லாத்துக்கும் பூஜை போடுவேன். எனக்கு மன அமைதி மன நிம்மதி எல்லாம் அங்கேயே எனக்கு கிடைச்சி. என் ஐயா வச்சு அந்த சாம்பிராணி இன்னமும் நான் ஆறு கேட்டாலும் ஆறு கிலோ ஒரு கிலோ கொடுப்பேன். ஐயா அம்மாவாசை பௌர்ணமிக்கு ஐயாவுக்கு நான் தான் சாம்பிராணி போடுவேன். அப்புறம் ஒருத்தருக்கு வந்து இருதயத்தில் ஓட்டை கேன்சர் புற்றுநோய் அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் மோகன்கிட்ட சந்தனம் வாங்கி கொடுத்தேன். அவனுக்கு நாலு ப்ராப்ளம் இருந்துச்சு. கிட்னி கல் வெளியே வந்துச்சுங்க. கல்லை எடுத்து வந்து காமிச்சான் ஏன்டா அவர். இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி ஜீமா ஜாமாதி சந்தனக்காய் போடும்போது அந்த சந்தனம் என்ன வேலை செய்யுதுன்னா இதயத்தில் ஓட்டை, கேன்சர், கட்டி, புற்றுநோய், மாதவிடா வயிற்றுவலி எல்லாம் தீர்வுது. அம்மா சனைக்கு ஊதிக்காக போடுவாங்க, அது நல்லா இருக்கும். பகவான் வந்து அன்னைக்கு போட்ட சாப்பாடு இன்னைக்கு நல்லபடியாக ஓடிக்கிட்டு.
தன்னுடைய பிரம்மத்தன்மைகளையும் ஞானத்தன்மைகளையும் அதிசய ஆற்றல்களையும் வெளி உலகத்திற்கு வெளிப்படையாக உணர்த்தாமல் ஒரு பரதேசியாய் பைத்தியக்காரன் போன்று வாழ்ந்த அந்த பரமன் அன்றும் இருந்தார், இன்றும் இருக்கின்றார், என்றும் இருப்பார். அவருடைய தோற்றமும் அழிவற்ற அவரது வார்த்தைகளும் அவரது ஜீவிதமும் என்றுமே நம்மை விட்டு மறவாது, நம்மை விட்டு நீங்காது. மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.